யோ, என்ன இது? எங்க கொள்ளு தாத்தாவை சட்டையை கட்டி இப்படி நிக்க வச்சிருக்கீங்க?
இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றான் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சும்மா சும்மா முத்த கொடுக்க நான் என்ன உன் பொண்டாட்டியாடா பிக்காலிப்ல? பாஸ், நான் கராத்தேவோட பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கேன் தெரியுமா?
அப்படியா? எங்க ஒரு டெமோ காட்டு.
இப்ப பாரு. ஆட்டு சுட்டி சுட்டிச்சா, ஆட்டு சுட்டி சுட்டிச்சா, ஆட்டு சுட்டி சுட்டிச்சா.
என்னடா ஊடெல்லாம் பஞ்சா கிடக்குது. அடா பாவி, பொம்மை வாங்கி கொடுத்து ஒரு மணி நேரம் உள்ள அதுக்குள்ள பிச்சு பேனு பார்த்துட்டீங்களே. ஏன்டா டேய், உங்களை தான்டா. இப்போ நான் என்ன திட்டினாலும் உங்க காதுலே வியாதுல்ல.
தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் கத்திட்டு கிடக்குற? கிளம்பு கிளம்பு.
மகாஜனங்களே, இந்த முட்டையிலேருந்து அரிய வகை ஆமை குஞ்சு ஒன்று வரப்போகுது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஆஹா, ஓனர் பையன் வீட்ல இல்ல. எப்படியாவது கதவை திறந்துட்டு போய் என் கடல் கண்ணியை பார்த்துட்டு வந்துட வேண்டியதான். வந்துரு வந்துரு. ஐயா திறந்துச்சே, சூப்பர் போ. ஏ அம்மா அடி, யாரா அறிவு கட்டவனா? பொறுமையா போடா, பின்னாடி தூக்கிட்டே போறதுல. பாஸ், நம்ம ஏரியாவுக்கு அரிய வகை ஆமை வந்திருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். செல்லாம், எனக்கு இந்த பச்சை டப்பா வாங்கி கொடுத்தா உனக்கு பணக்கார மாப்பிள்ளையா கிடைப்பான்னு ஜோசியக்காரன் சொன்னான் தெரியுமா?
எனக்கு கல்யாணமே தேவையில்ல, வச்சுட்டு வா போ. பங்கு, தேங்காய் எப்படி இருக்க?
சூப்பரா இருக்கு.
என்ன பங்கு, என்னாச்சு?
தலை
மச்சி, என் ஆளு என்னைய பிடிக்கலன்னு சொல்லிட்டாடா, தாங்க முடியலடா.
சரி சரி விடு மச்சே, திரிஷா இல்லைன்னா நயன்தாரா, ஃபீல் பண்ணாத. வா வா வந்து படுவா.
அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நேரத்தை பார்த்து செவக்கு எம்மா வெத்தல.
அப்படியே எத்துனா தலை தனியா போயிடும்.
என்னைய கை வாங்க ஆரம்பிச்சுட்ட, இது சரியா வராது. இப்ப எப்படி உன்னை மாட்டி வர மாதிரி. எவா நைனா அடிச்சாரு.
ஐயோ பாவம், ஒரு உயிர் அனாதையா போகுது, எப்படியாவது காப்பாத்திடணும்.
டேய் வேணாம்டா சொன்னா கேளுடா.
அப்பாடா, காப்பாத்தியாச்சு.
நீ காப்பாத்தி கீச்ச போச்சு போ.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த குளத்துக்கிற மீனெல்லாம் பிடிச்சி நாங்கள் சுட்டு சாப்பிட போகிறோம். என்னடா பிடிக்கலாமா?
நீ இதே தான் ஒரு வாரமா சொல்லிட்டு இருக்க, ஆனா ஒரு மீனையும் பிடிச்ச பாடு இல்ல.
ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஆ அப்படியே ஒரு வெக்கம்.
சி போங்கள்.
சூப்பர் அடி, அடுத்த நயன்தாரா நீ தான். டே டே, இது ஆடு இல்லடா, ஆடு மாரி கத்துறா, மாடு மாரி கத்தாதடா. மே. எங்க இப்படி கத்து? மே. வாங்கிட்டு வந்து வைக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் எப்படா காணா போகுதுன்னு பார்த்தா பொட்டுக்குள்ள உட்காந்து பொழந்தா கட்டுற, மரியாதையை வெளியே வந்துடுறா.
வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். ஐயோ போச்சா.
டேய் சீக்கிரம் எடுத்தியாடா, டைம் ஆகுது.
இதையா பறக்காத.
டேய் எடுத்துட்டு நீ பாட்டுக்கு போற, எவன் மூடுறது?
நீ என்ன கயிட்டுறதுக்கா இருக்க முடியா? ஐ புடிச்சிட்டேன். ஏ மோடி, என்னடா இது? ஏ மோடி, எவனோ பாம்பு போட்டாடா. அடச்சை, இந்த நாய் தானா? செத்தடா இன்னைக்கு. குடியார பையன் குடிச்சுட்டு எப்படி வண்டியை தாறுமாறா ஓட்டுறான் பாரு. அஜய் என்ன நம்மளே நோக்கி வரான்? வர வரான்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
என்னையெல்லாம் எவனாவது பயமுறுத்த முடியுமா? ஐயமே பேய். அடச்சை, நம்ம தானா?
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
ஆ அப்படிதான்டா, கரண்டி நிறைய அள்ளி செவுத்துல சத்து நடி.
அடிச்சிட்டா போச்சே.
டேய் என்னடா ரெடியா?
தள்ளு தள்ளு, நீ ஒரு முட்டையை உடைக்கிறேன்.
ஐயோ போச்சே.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோ போகலாம். கேக்கா திங்கிற கேக்கு இப்போ என்ன பண்ணுறான் பாரா.
என்னடா வரமாட்டேது, இழுத்துறா. அச்சோ செத்தண்டா.
டேய் பால் தூக்கி போடுறேன், போய் எடுத்துருவா. ஓகே
போடுறி நீ செத்த. ஞம் ஞம் ஞம். ஆஹா நைனா நிறைய சோறு வச்சிருக்காரு, அங்க சாப்பிட வேண்டியதான். யோ நைனா, நீ சாப்பிட்டது போதும், கிளம்பியா. ஆ அப்படிதான் போடுங்க பாஸ், ஒரு பீஸ் கிலோ அம்யா அம்யா அம்யா.
இந்த குச்சி ஏசி யாரு கூட ஐஸ் பை விளாட்றான்?
வாங்க கூட தான். அம்மா தாயே, இதுக்கு மேல வாங்கிட்டு அடி வாங்க என் உடம்புல தெம்பில்ல, என்ன அத்து விட்டுரு, நான் கிளம்புறேன்.
டேய் இவ்வளோ வந்து சாப்பிடக்கூடாதுடா, வயிற்றால போவோம். கொண்டா அண்ணன் ரெண்டு எடுத்துக்கிறேன்.
ஆஹா இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது. டேய் கடல் முத்த கடிச்சிடுறான் அவனை.
டேய் டேய் என்னடா பண்றா, கடிக்காதடா வலிக்காதடா. டேய்
அய்யோ யாருமிக்கு பால் நெஞ்சு கடிச்சுட்டேன்.
டேய் மச்சி என்னடா உன் ஓனர் ஷூ எடுத்து நீ மாட்டிட்டு வந்துட்ட, அப்போ ஓனருக்கு
அந்த நாய் இன்னைக்கு வெறுங்காலோட நடக்கட்டும்டா, நீ வாடா. ஆஹா பாத்திரம் கழுவுறதுக்கு ஆளை தேடுறா, இங்க இருந்தா நம்ம தலையில கட்டுருவா. எஸ்கேப். யோ சீக்கிரம் தோரியா, பசிக்குதியா? ஆ உக்காண்டா, சீக்கிரம் சீக்கிரம் சோத்த தூக்கிட்டு ஓடு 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 ஓடு, வேகமா போ. இன்னி ஒரு புடி பிடிச்ச வேண்டியதான். கொண்டா கொண்டா.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
அச்சோ இவனா வர வர. ஆஹா இங்கே வந்துடா. அச்சோ இங்கே வந்துடா. என்னடா எங்க போனாலும் வளைச்சு வளைச்சு தோத்துறா. அச்சோ போச்சு போ.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
டேய் ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே இருக்கிற மொத்த மரத்தையும் அடியோட வெட்டுறீங்க சரியா? இங்கே பாரு நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அங்கே எவ்வளோடா செட் அடிச்சிட்டு இருக்க?
அம்மி. இப்போ எப்படி எடுத்து வாய்க்குள்ள போறான் பாரா. அச்சோ வீந்துச்சே.
மச்சே கீழே விந்துருச்சு, எனக்கு தான் தள்ளு தள்ளு.
இந்தா இந்தா தின்னு தொலை.
నువ్వు కావాలయ్యా.
காவாலி ரா ரா ரா.
டேய் உங்களுக்கு சோறு வேணுமாடா? வேணாம் வேணாம்.
இங்கே ஒருத்தன் படுத்திருக்க, என்ன கேட்காம நீ பாட்டுக்கு வேணான்ற பொழந்துரும் பார்த்துக்க.
ஏகோ எப்பயும் போல ரெண்டு முறுக்கு பாக்கெட் தான் கணக்குல எழுதிக்க.
டேய் இதுக்குள்ளே எப்படா தலையை விட்ட?
அதை ஏன் பாஸ் கேக்குறீங்க? ராத்திரி எலி பிடிக்கிற ஆர்வத்துல எலி புந்துன்னு நினைச்சு இதுக்குள்ள தலையை விட்டுட்டியா? ஆ அப்படிதான் சொல்ல, விடாத, வெட்டு வெட்டு, மொத்த நகத்தையும் வெட்டு. தக்காளி ஏன் நகத்தை விட நீட் நீட்டா வச்சிருக்காயா. இன்னைக்கு உன்னைய பிடிக்காம விட மாட்டேன். என் மாதிரி மண்டை வச்சிடும்.
டேய் என்னடா குளிக்க போறியாட்டிருக்கு?
ஆமாய்யா குளிக்க தான் போறேன்.
நானும் வருவா, ரெண்டு பேரும் ஒன்றா குளிக்கலாம்.
ஏதே நீ வரியா? மூடிட்டு கிளம்பியா. என்னைய ஊட்ட விட்டு துரத்துந்த பத்தாதுன்னு கதவு சந்தில இருந்தா எட்டி பாக்குற. அண்ணனுக்கு அர்ஜென்டா தூக்கம் வருது, தூங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன் உன்னைய.
பிச்சுமணி, டேய் பிச்சுமணி,
யாரையும் பிச்சு மணி நொச்சு மணின்ட்டு அடச்சை அப்பாலே போ சாத்தானே.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
டெய்லியும் என் இடத்துல படுக்கிறதே இவனுக்கு வேலையாக போச்சு. இன்னைக்கெல்லாம் பயப்படுறதா இல்லை, என்ன நடந்தாலும் பார்த்துக்கோ.
டேய் இங்க எங்கடா வரா? அடிச்சிடும்டா, கீழே போய் படுறா.
டே உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடா.
சொல்ல நீ என்ன சொன்னாலும் கேட்குற. ப்ளீஸ் இதை மட்டும் கொடுக்காதே, திங்கி முன்னாடி ரொம்ப கஷ்டம் தெரியும்.
என் செல்ல இல்லை, நீ இது ஒன்றே ஒன்று மட்டும் சாப்பிடுவியா? நான் சிக்கன் வாங்கி தருவேணும்.
இப்படி சொல்லி சொல்லி மூணு டப்பா திங்கி வச்சுட்டான். தேனியா முடிஞ்சவன். ஐயா பேக்குள்ள போந்த வேண்டியதான்.
டேய் என்னடா பண்ணுற, வாடா வெளியில.
அதெல்லாம் முடியாது, என்னையும் கூட்டு போயா.
இவன் தொல்லை தாங்க முடியல, போடா வெளில.
ஐயோ நீ தூக்கி போட்டா விட்டுருவனா?